Siragadikka Aasai serial முத்து இருந்துட்டு மீனா சொன்ன விஷயத்த கேட்டு உடனடியாக சிட்டிக்கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க. சிட்டி இருந்துட்டு முத்து கேட்குற கேள்வியில் பயந்து போய் எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே எங்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. அதுக்கு இன்னும் வட்டி மட்டும்தான் கட்டியிருக்காங்க, இன்னும் முதலீடு வந்து எதுவும் செய்யறல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்த எங்கள் வீட்டில் வந்து நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சிட்டிக்கிட்ட சொன்ன உடனே, கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதே, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ வீட்டில் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிற, அப்படி மட்டும் நீ சொல்லலை அதுக்கப்புறம் தெரியும் தானே அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு வர்றாரு. அதுக்கு அடுத்ததாக இந்த பக்கம் மனோஜ் இருந்துட்டு கபோர்ட் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க, ஒரு ஃபைலை தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நகை வச்ச சீட்டு இருக்குது. அந்த நகை வச்ச சீட்டை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, அஞ்சு லட்ச ரூபாய் ரோகிணி வாங்கினதா இருக்கு, அன்னைக்கு அம்மா கிட்ட மூணு லட்ச ரூபாய் தானே பணத்தை கொடுத்தா, ஆனால் இதில் அஞ்சு லட்ச ரூபாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்த உடனே பார்த்தீங்கன்னா, என்ன இது, நீ அன்னைக்கு மூணு லட்ச ரூபாய் தானே அம்மா கிட்ட கொடுத்த, இன்னும் ரெண்டு ரெண்டு லட்சம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம முத்து வந்து கேட்டுறாங்க. விஜயாவும் கேட்குறாங்க, என்னடா ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, நல்லா தெளிவாக தானே பேசுகிறேன், அன்னைக்கு தாலி கொடி விற்று மூ மூணு லட்ச ரூபாய் தான் உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கான், மீதி ரெண்டு லட்சம் எங்கன்னு சொல்கிறான். பார்வதி ஆண்டியும் அன்னைக்கு ரெண்டு லட்சம் பணம் கிடைச்சிருச்சுன்னு வேற சொன்னாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி.